அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மிதுன ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு மிருக சிரிசம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் சனி, ரணருண ரேகஸ்தானத்தில் உங்களுக்கு குரு என கிரகங்கள் அமைந்திருப்பதால் இந்த காலகட்டம் அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடலாம். குடும்பத்தில் கலகலப்பு குறையக்கூடியதாக இருக்கு. எதிலுமே வெறுப்பும் திடீர் கோபமும் உங்களுக்கு வரலாம். பேச்சின் மூலம் சாதுரியம் என்றால் எடுத்த காரியங்கள் சாதகமாக உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்கு. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு போட்டியை சந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கவனமாக பணிகளை மேற்கொள்ள வேண்டும். எதிர்ப்புகள் நீங்கக்கூடியதாக இருக்கு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறையலாம். பெண்களுக்கு எந்த ஒரு முயற்சியிலுமே சாதகமான பலன்கள் கிடைப்பதில் தாமதமாகும். கலைத்துறையில் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. அரசியல்வாதிகள் வீண் பேச்சை குறைப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய கவலை உண்டாகலாம். தடைகளை தாண்டி நீங்கள் முன்னேற முயற்சிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் மிருகசிரிசம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு நீடிக்கக்கூடியதாக இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் உடனடியாக நிறைவேறாமல் போகலாம். கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தெய்வ நம்பிக்கையில் அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில் நிகழும். உத்தியோகத்தை பார்ப்பவர்களுக்கு தொடர்ந்து சற்று சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். உங்களுடைய உழைப்புக்கு தகுந்தாற்போல் உங்களுடைய செல்வாக்கு பணவரவு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மேலதிகாரிகளிடத்தில் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டியது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உல்லாசமான பொழுதுபோக்குகள், விருந்தினர்களுடைய வருகையால் செலவுகள் அதிகரிக்கலாம். உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் நீங்கள் பெறுவீங்க. தொழிலில் ஏற்ற பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு பருவ மாற்றங்கள் காரணமாக சளி, தலைவலி, காய்ச்சல் என சிறு உடல் உபாதைகள் ஏற்படலாம். வீட்டில் ஏற்படும் குழப்பங்கள் காரணமாக உணவின் மீது வெறுப்பு ஏற்படக்கூடியதாக இருக்குது. அரசாங்கத்திடம் இருந்த அனுகூலமான செய்திகள் வந்து சேரலாம். பாசமிக்க பெண்களால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படலாம். பயணங்களால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். நீங்கள் ஈடுபடும் காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக என எதிர்பார்க்க முடியாது.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத தனவரவு உண்டு. சுற்றாத்தார் மூலமாக உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சுபகாரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்கக்கூடியதாகவும் இருக்குது. புத்திர பாக்கியம் ஏற்படலாம். தாய் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். உங்களுடைய தொழிலில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் அனைத்துமே உங்களுக்கு வருமான வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. தேவையற்ற சினத்தை குறைத்தால் உங்களுடைய குடும்பத்தில் குழப்பங்கள் குறையக்கூடும். தந்தை வழி உறவினர்களால் வீண் தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்களுடைய தொடர்பால் உங்களுக்கு சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே இத்தகையோரை விட்டு விலகுவது உங்களுக்கு நல்லது. புதிய தொழிலாளர்களின் சேர்க்கை காரணமாக உங்களுடைய தொழிலில் உற்பத்தி பெருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கை கால்களில் வலி ஏற்பட்டால் மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். உடன் பிறந்தோர் மற்றும் நண்பர்களுக்கு இனிப்பு வழங்குவதாலும் கோவில் கருவறை தீபங்களுக்கு நெய் விளக்கு விளக்குகளை வாங்கி தருவதாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான மாற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசிரிசம் ஒன்று இரண்டு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உதவி என்று வருபவர்கள் தயங்காமல் உதவிகளை நீங்கள் செய்வீங்க. இரவில் நல்ல ஒரு உறக்கம் வரக்கூடியதாகவும் மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு உருவாகலாம். ஆடை ஆபரணம் வாங்குவதில் சில செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். தொழில் வியாபார தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. இல்லையெனில் பலரையும் விரோதிகளாக கொள்ள வேண்டிய ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களை அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். தந்தை வழியில இருந்து வந்த கருத்து மோதல்கள் அகலலாம். பெண்களுக்கு உங்களது ஆலோசனைகளை கேட்டு அதன்படி உங்களுடைய காரியங்களை நீங்கள் செயல்படுத்த வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் சில அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வீங்க. நிதி உதவி உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை தரக்கூடியதாக இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்க்கும் வெற்றிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மிருகசிரிசம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்பத்தில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. வாக்குவாதம் போன்றவை உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் தங்க நேர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் சில அற்புதமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களை நீங்கள் கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. உயர் ரக ஆடை ஆபரணங்கள் மற்றும் விரும்பிய பொருட்களால் வீடு வந்து சேரக்கூடியதாக இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். தொலைதூர பயணங்களின் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். கல்வியில் வெற்றி பெற கவனமாக நீங்கள் படிக்க வேண்டும். உடன்பிறப்புகளுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். புத்திரபாக்கியம் ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அரசாங்கத்துறை மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் உங்களுக்கு வந்து சேரும். சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தனவரவு அதிகரிக்கலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு உள்ளம் மகிழக்கூடியதாக இருக்குது. பூஜை வழிபாடுகளில் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடியதாகவும் இருக்குது. மதிப்புமிக்க மனிதர்களின் நட்பால் அரசு பணியாளர்களின் ஆசைகள் நிறைவேறலாம். பெண்கள் தங்களுடைய செலவுகளை குறைத்து சேமிப்பை உயர்த்தி முற்பட வேண்டும். மனதிற்கினிய தகவல்கள் வந்து சேரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் எதிர்பார்த்த லாபங்களை நீங்கள் பெறுவதற்கான வழிமுறைகளை நீங்கள் கையாள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் போட்டியாளர்களை காட்டிலும் அரிய சாதனைகளை நீங்கள் புரிவீங்க. சிலரின் உடல் மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு வீண் அலைச்சல்கள், வெட்டி செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. செலவுகள் உங்களுக்கு தவிர்க்க முடியாததாக இருக்கும். கவனமாக இருப்பதும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அலைச்சல், வேலைப்பளு ஆகியவை அதிகரிக்கலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை தரும். மாணவர்கள் அடுத்தவரை பற்றிய விமர்சனங்கள், கிண்டல், கேலி பேச்சு போன்றவற்றை தவிர்த்து கல்வியில் கவனம் செலுத்துவது நல்லது. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்ட காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கி நன்றாக நடந்து முடியும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் தீரலாம். எதிர்த்து நின்றவர்கள் உங்களுக்கு விலகி செல்லக்கூடியதாக இருக்கு. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பக்தி மார்க்கத்தில் அதிக நாட்டம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சினிமா, டிராமா போன்ற நிகழ்ச்சிகளில் நீங்கள் ஈடுபடக்கூடியதாகவும் இருக்குது. விற்பனை பிரதிநிதிகளின் வாக்கு வன்மையினால் பொருட்களின் விற்பனை சூடுபிடிக்கும். இரவு பயணங்களின் போது நீங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் சேவையில் ஈடுபடுவதன் காரணமாக மக்களால் பாராட்டப்படக்கூடியதாக இருக்குது. குழந்தைகளின் சீரான முன்னேற்றம் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியை தோற்றுவிக்கக்கூடியதாகவும் இருக்குது. புதிய வியாபார நுணுக்கங்களை புகுத்தி ஆதாயம் காண்பிப்பீங்க. அதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு தோல் உபாதைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த காலகட்டத்தில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு லட்சுமி நாராயண வழிபட உங்களுடைய சங்கடங்கள் நீங்களாம். அது மட்டும் இல்லாமல் ராகு கேது பயிற்சியால் நன்மைகள் அதிகரிக்கும். மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் யாவும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கும் நிலையில் ராகுவும் பாக்கியஸ்தானத்திற்கு செல்வதால் உங்களுடைய நிலை உயரலாம். குலதெய்வத்தின் அனுகூலம், பெரியோரின் ஆதரவு நன்மையை பெற்றுத்தரும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.